நடிகர் விஜய் தவெக அப்படிங்கிற கட்சி தொடங்கி இந்த கூட்டணிங்கிற பேச்சுவார்த்தை நடக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக இந்த டிவிகே கூட்டணியை பத்தி நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் இப்ப ரீசெண்டா நடந்த அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து டிவிகே கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல ஒரு பக்கம் அதிமுக டிவிகேன்னு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தாலும் மத்தியில் இருக்க பாஜக வந்து பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து டிவிகேவை இழுக்கணும் அப்படிங்கிற பெரும் முயற்சி வந்து ஈடுபட்டிருக்கு. இதுல பாஜக மேலிடத்துல இருந்து பெரும் முயற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டதா வந்து சொல்லப்படுது. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி வந்து தவெகவை தொடர்பு கொண்டு பேசியதா வந்து சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தையில ஒருவேளை கூட்டணி அமைஞ்சா என்னென்ன மாதிரியான பொறுப்புகள் வந்து தாவேக்காவினருக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பேச்சுவார்த்தை நடந்தா வந்து சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தையில முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா துணை முதல்வர் பதவி வரைக்கும் வந்து பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மத்தியில வந்து பதவிகள் வழங்கப்படதா வந்து பாஜக வந்து முன் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே தெரிய வந்திருக்கு.
இந்த
பேச்சுவார்த்தையில முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து சிஎம் பதவி தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு உள்ள அரசியல் சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஏடிஎம்கேவும் இன்னொரு பக்கம் பாஜகவும் டிவிகே வந்து கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இப்போ உள்ள அரசியல் நிகழ்வுல நம்ம வந்து பாஜகவும் ஏடிஎம்கவும் கூட்டணியில தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து டிவிகே யாரு கூட வந்து அபிஷியலா வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும். இதுல டிவிகே கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, அப்படி வச்சா ஏடிஎம்கேவோட வைப்பாங்களா இல்ல பிஜேபியோட வைப்பாங்களா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை வந்து மறக்காம comment பாக்ஸ் வந்து பதிவிடுங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம்.